வணக்கம், சாய் கந்தன் கார்ஸ். அதாவது ஜெயரல் படத்துல xylo வண்டியில வந்து தலைவர் இறங்குவார், ரஜினிகாந்த் சார் இறங்குவார். அதே மாதிரி இருக்கிற வண்டி தான் இந்த xylo. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல் சார். கம்மி விலை கம்மி விலைன்னு எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களே சார், எங்கேயுமே போக வேண்டாம் சார், கந்தன் கார்ஸ் வாங்க சார்.
சார் நாங்கள் தலைவர் மாதிரி ஸ்டைலாக போகணும் சார், லோ பட்ஜெட்டில் கொடுங்க சார்.
வாங்க வாங்க, அதுக்காக தான் இந்த வண்டியை கொடுக்க போறேன். 2,15,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்க போறேன்.
வெறும் 2,15,000?
வெறும் 2,15,000. மாடல் கேட்டுக்கிட்டீங்கன்னா அசந்து போயிருவீங்க. என்ன மாடல் சொல்லுங்க? 2005 6ன்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் கிடையாது. 2010 மாடல், 10 மாடல் xylo.
Sir?
நீங்க வந்து பாருங்க
10 சார். பைக்கே இப்போ 3 லட்ச ரூபா மேலே ஆயிடுச்சு சார்.
சார். இருக்கட்டும், இன்னைக்கு நம்ம நடுத்தர மக்களுக்காக கந்தன் கார்ஸ் காத்துக்கிட்டு இருக்குது, சேவை செய்யறதுக்காக. அந்த நோக்கத்துல 2010 மாடல் xylo உங்களுக்கு வெறும் 2,10,000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
இல்லை சார், அதான் சார் எங்களுக்கு பயமாக இருக்குது சார்.
வண்டியோட குவாலிட்டி செக் பண்ணிக்கோங்க சார். வீடியோ எடுத்து
நீங்கள் லோ பட்ஜெட்டில் கொடுத்தீங்கன்னா செலவு வச்சதுன்னா என்ன பண்ணுறது? நாங்கள்
100% கிடையாது. நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, இல்ல ஒரு மெக்கானிக்கல் செக் பண்ணி பாருங்க, உங்க நாலேஜுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா மெக்கானிக்கல் நாலேஜ் கொண்டு போய் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க பணத்தை கொடுங்க. அதே மாதிரி ரெக்கார்டு வாய்ஸும் சரி
சார், எங்களுக்கு மெக்கானிக் மேலே நம்பிக்கை இல்லை சார். நாங்கள் சாய் கந்தன் உங்களை நம்பி தான் வர்றோம்.
சார். கண்டிப்பா கண்டிப்பா, அதுக்காக
நீங்களே செக் பண்ணி காமிச்சிருங்க சார். நாங்கள் உங்களை நம்பி தான் வர்றோம், உங்கள் முகத்துக்காண்டி தான் சார் வர்றோம். நீங்கள் செக் பண்ணி காமிச்சிருங்க சார்.
கண்டிப்பா கண்டிப்பா நிஜம், அதுல எந்த மாற்றம் கிடையாது. கந்தன் கார்ஸை நம்பி வர்றவங்களுக்கு இது வரைக்கும் குவாலிட்டி இல்லாத வண்டி நான் கொடுத்ததே கிடையாது சார். எங்களுக்குன்னு ஒரு மனசாட்சியோட தான் கந்தன் கார்ஸ் வேலை பார்த்துட்டு இருக்குது, மக்களுக்காக வேலை பார்த்துட்டு இருக்குது சார். நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்களா, வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு நல்ல உங்களுக்கு பிடிச்ச கோயிலில் கொண்டு போய் பூஜை பண்ணி அழகா அனுபவிங்க சார். 8 சீட்டர் ஒரு நடுத்தர மக்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய 8 சீட்டர் xylo வண்டி.
சார் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்த்துடலாமா?
வாங்க, கண்டிப்பா வாங்க, கண்டிப்பா பாருங்க. டயரா இருக்கட்டும், பாடி லைனா இருக்கட்டும், உங்களுக்கு என்ன தேவையோ பாருங்க.
ஜேகே டயர் போட்டிருக்காங்க சார்.
கண்டிப்பா ஜேகே டயர் போட்டிருக்காங்க. 80% கண்டிஷன் பாருங்க. கிளீனா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் மண் இருக்கும் டயர்ல. நீங்க டயரை நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும். அதே மாதிரி வாங்க, உங்களுக்கு ஏசி பவர் ஸ்டீரிங் இல்லாம ஒரு லோ பட்ஜெட்ல தரும், பவர் விண்டோ கிடையாது, ஏசி கிடையாது, அலாய்டு வீல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வண்டி இல்லாம இந்த வண்டி பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, E4 type easy. உங்களுக்கு நார்மல் வெஹிக்கிள்ல நல்லா வீல் கப்பு போட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஒரு வண்டி கொடுத்துருக்குறேன் பாருங்க.
சார் பவர் விண்டோ ஆன் பண்ணுங்க சார், பார்த்துருவோம்.
4 பவர் விண்டோ சென்ட்ரல் லாக் கூட இருக்குது இந்த வண்டி
சார் எங்களுக்கு பவர் விண்டோலாம் ஆன் பண்ணி காட்டுங்க, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிங்க, ஏசி ஆன் பண்ணி காமிங்க. ஏன்னா நீங்கள் 2 லட்ச ரூபா பட்ஜெட்டில் சொல்கிறீங்க.
சார். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? ஒரு மார்க்கெட்ல நல்ல விலை போகிற வண்டியை நம்ம கந்தன் காசுல எனக்கு சாட்டிஸ்ஃபைடுக்காக இந்த வண்டி இந்த விலைக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். விலை எப்போ கம்மியா சொன்னாலும் நம்ம மற்ற மக்களுக்கு என்ன யோசனை வருது அப்படின்னாக்க, ஓ வண்டியில் ஏதோ வேலை இருக்குமா இருக்குது, அதனால விலை கம்மியாக கொடுப்பாங்களோ, அப்படி எல்லாம் கிடையாது சார். கந்தன் கார்ஸ்ல 100% வண்டி இருக்கும். நீங்கள் தைரியமாக எடுத்துட்டு போகலாம். ஏன்னா எங்களுக்கு ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற இடத்துல அவசரத்துக்கோ இல்லை எதுக்கோ ஒரு சூழ்நிலைக்கு கம்மி விலைக்கு கொடுக்குறாங்க. அந்த விலையை அப்படியே உங்களுக்கு கையில மாத்திட்டு போகிறோம். ஜஸ்ட் கமிஷனுக்காக ஒரு 5000 ரூபா கமிஷனுக்காக கை மாத்திட்டு போகிறோம் சார். அந்த மாதிரியான கிடைக்கிற வண்டி தான் சார் இந்த மாதிரி வண்டி எல்லாம். ஸோ பாருங்க, பவர் விண்டோலாம் செக் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்களா? இந்த பாருங்க சார், அழகா ஏற்றி இறக்கி ஜாலியாக விளையாடிக்கிட்டே இருக்கு.
AC sir?
கண்டிப்பா
இல்லை சார், பவர் விண்டோங்கிறது அந்த ரொம்ப பிடிக்கும் சார் நிறைய பேர்த்துக்கு அது.
கண்டிப்பா பாருங்க, இன்ஜின் நல்லா கண்டிஷன் செக் பண்ணுங்க சார். ஜில்லுன்னு இருக்கா?
ஆமாம் சார், ஏசி நல்லா குழுவும் இருக்கு சார்.
ஆமா, நிஜமாவே கூலிங்கில் தான் அருமையா இருக்கு சார். நல்லா தான் தொட்டு பாருங்க. எடுத்த உடனே வர்றது கூலிங்கிறேன், இப்போதான் கூலிங்.
ஆமாம் சார்.
உண்மையாவே கூலிங்கு அருமையா இருக்கும். ஜில்லுன்னு 2 செகண்ட்ல கூலிங் இருக்கு சார். நல்ல குவாலிட்டியான வண்டி தான் சார் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த கண்டிப்பா கண்டிப்பா அதே மாதிரி இந்த சூழ்நிலையில இன்னைக்கு இந்த வண்டி என்னால அந்த 2.15க்கு கொடுக்க முடியுது.
பேனட் பார்த்தலாமா சார்?
திருப்பியும் இந்த வண்டி போயிடுச்சுன்னா அடுத்தது இந்த ரேட்டு கிடைக்குமான்னு நானே கேரண்டி சொல்ல முடியாது. இன்ஜின் பாருங்க, இன்ஜின் நாய்ஸ் கேட்குறீங்களா?
ஆமாம் சார்.
நான் ரைஸ் பண்ணட்டுமா?
ரைஸ்.
பாருங்களேன்.
ம்
அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு டவுட் வரலாம், இன்ஜின் ரூம் பார்த்துட்டீங்களா? என்னடா ஏதாவது ஓட்ட உடச்சல வந்து அப்படியே மேக்கப் பண்ணி கொடுக்குறாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. இன்னும் ரப்பிங் பாலிஷ் போடல, இன்னும் வாட்டர் சர்வீஸ் கூட பண்ணல சார். அப்படியே காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன், ரியாலிட்டியா காமிச்சிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? இன்னொரு டவுட் வரலாம், இன்ஜின் ஓடிடுச்சுப்பா, ஆயில் கேஜ் எடுத்து காமி அப்படின்னு பார்த்துருங்க. உங்க டவுட்டே வேண்டாம் சார். ஆயில் கேஜில் ஆயில் வருதா புகை வருதா?
ஆமாம், எஜெக்ட் ஆகவே இல்லை, எஜெக்ட் ஆகவே இல்லை.
இது பாருங்க, எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்கும் மேல டவுட் வருதா? சைலன்ஸுக்கு வாங்க, நான் ரைஸ் பண்றேன், புகை வருதா பார்ப்பீங்க. இந்த பக்கம் போயிட்டீங்க, டயர் பாருங்க, நாலுமே ஃபுல் கண்டிஷன் டயர். இந்த ஆகாத போகாத டயரை போட்டு 2 டயர் கம்மி 2 டயர் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாம நீட்டாக 4 டயருமே நல்ல குவாலிட்டியான டயர்ல தான் இருக்குது. ஜென்யூனான வண்டி.
பூட் பார்த்தலாம் சார்.
ஒரு நிமிஷம் பாருங்க, பேக் சீட், பேக் கவர், நல்ல ஸ்பீக்கர், டோர் பாருங்க, நல்லா ஒரிஜினல் இருக்கும். அதே மாதிரி உள்ள இன்டீரியர் பாருங்க, நல்லா நீட்டாக ஒரு 8 பேர் அழகா உட்காந்து போகிற அளவுக்கு நீட்டான வண்டி சார்.
அதாவது 2,15,000 ரூபாய்க்கு நிஜமாவே சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், நல்ல குவாலிட்டியான வண்டி, திருப்தியாக எடுத்துகிட்டு போகுது.
நம்ம லொக்கேஷன் சொல்லிடுங்க சார்.
சார் நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி ஷீரடி சாய்கந்தன் கார்ஸ், சாய்கந்தன் கார்ஸ் ஆவின் மேம்பாலம், அதாவது சேலம் மேம்பாலம்.
பின்னாடி பின்னாடி இருக்க அந்த பாலம் தானா?
ஆமாம், அதான் பின்னாடி ஆவின் மேம்பாலம்னு சொல்லுவாங்க. சேலம் பஸ்ஸுங்கெல்லாம் வந்து ஸ்டாப் ஆகுற இடம், அதாவது சென்னை பைபாஸ் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இந்த இடம். நம்ம கிருஷ்ணகிரி சாய்கந்தன் கார்ஸ் ஆவின் மேம்பாலத்துக்கு கீழே, நீங்கள் வேற எங்கேயுமே போகிறதில்ல, பாலத்துக்கு கீழேயே வந்தீங்கன்னா நம்மளோட சாய்கந்தன் கார்ஸ் இருக்கு. கண்டிப்பாக வாங்க. யார் இந்த அதிர்ஷ்டசாலிங்கிற மாதிரி நீங்க கேட்டிருந்தீங்களே, எடுத்துட்டு போயிருவீங்கன்னு நினைக்கிறேன் அநேகமா வீடியோ முடிச்சுட்டு. சரிங்க சார், கண்டிப்பா வாங்க, நல்ல வண்டியா தரேன், திருப்தியா எடுத்துட்டு.
ஏன்னா லோ பட்ஜெட் நிறைய இடத்துல நல்ல வண்டி கிடைக்கிறது இல்லை சார், மக்கள் பயப்படுறாங்க எடுக்கிறது.
இல்லை சார், இப்போ என்னன்னா அதுக்காக தான் நாங்கள் வீடியோ இவ்வளோ கிளியரா நான் போட சொல்றது. சார் இன்ஜின் காமிச்சிருக்கேன், பவர் விண்டோ வேலை செய்தா காமிச்சிருங்க, டயர் நல்லா தான் காமிச்சிருங்க. அதே மாதிரி இந்த டோருங்கெல்லாம் ஓப்பன் பண்ணி இந்த ஓட்ட உடைச்சல் தான் இருக்கான்னு காமிங்க அப்படின்னு நான் சொல்றதுக்கான காரணம் வந்து அதுதான். ஸோ வீடியோவிலே எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்றோம். அதை தாண்டி நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீடியோ காலில் வர சொல்லி காமிங்க, பார்த்துருங்க. அதே மாதிரி என்னென்ன டவுட்டோ கிளியர் பண்ணிட்டே வாங்க சார். நீங்கள் அவ்வளோ தூரம் வந்து சஃபர் ஆகி போகிற வேலை இங்கே வேண்டவே வேண்டாம். சாய்கந்தன் கார்ஸ்க்கு ஒரு கஸ்டமர் கிளம்புறாங்கன்னா 100% அவங்க வண்டியோட தான் போயிருக்காங்க இது வரைக்கும். ஏன்னா நாங்கள் எந்த விஷயத்தையும் எக்ஸ்ட்ரா நிறையும் சொல்கிறதும் கிடையாது, குறையான வண்டியாக நிறையாவும் சொல்லி வர சொல்லி வியாபாரம் பண்ணுறதும் கிடையாது. ஸோ கரெக்டான விலையில நல்ல வண்டியாக கொடுக்குறோம். கம்மி விலைக்குன்னா கூட அதுக்கு உண்டான தரம் இருக்குது சார். குவாலிட்டி இருந்தால் மட்டும்தான் அந்த விலைக்கு நம்ம கூப்பிட்டு கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக வாங்க, எந்த யோசனையும் வேண்டாம். நம்ம கடைக்கு நம்ம ஷெட்டுக்கு வர்ற மாதிரி, அதாவது உங்களில் உங்கள் சொந்தக்காரங்களில் உங்களுக்கு தெரிஞ்சவங்களில் ஒருத்தர் கடை வச்சிருந்தா ஒரு ஃப்ரெண்ட்லியாக எப்படி நீங்கள் மூவ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு அத்தனை ரெஸ்பான்ஸும் கொடுக்கறதுக்கு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம். நன்றி.